நாற்பது வயதில் கர்ப்பமான சங்கீதா கிங்ஸ்லி மெனோபாஸ் வயதை கடந்தும் சாத்தியமானது எப்படி? கோலமாவு கோகிலா திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் ரெடின் கிங்ஸ்லி. இயக்குனர் நெல்சன் திலீப் குமாரின் நண்பரான கிங்ஸ்லியின் வித்தியாசமான குரல் மற்றும் சைகைகள் அவரை கவர அடுத்தடுத்து அவர் இயக்கிய திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். காமெடி திரைப்படமான டாக்டரிலும் இவரின் நடிப்பு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. நாற்பது வயதிற்கு பிறகு இவரது நடிப்பு கேரியர் தொடங்கியது. நடிப்பு மட்டுமல்லாமல் நடனம், ஈவென்ட் மேனேஜ்மெண்டிலும் தொழில் முனைவோராக இருக்கின்ற கிங்ஸ்லி இரண்டு வருடத்திற்கு முன்தான் சங்கீதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கிங்ஸ்லிக்கு நாற்பது வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. இனி இவருக்கு கல்யாணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அவரின் நண்பர்களை கிண்டல் செய்த நிலையில் திரைப்பட நடிகை சங்கீதாவிற்கும் இவருக்கும் காதல் மலர்ந்தது. திரைப்படங்களில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சங்கீதா சின்னத்திரை சீரியல்களில் மிகவும் பிரபலம். நடிகர் விஜயின் மாஸ்டர் திரைப்படத்திலும் டாக்டராக நடித்திருப்பார். நாற்பது வயதை கடந்த இருவரும் போன ஆண்டு மிகவும் எளிமையாக திருமணம் செய்து கொண்டனர். திருமணமான இவர்களின் புகைப்படங்களை சங்கீதா சோசியல் மீடியாக்களில் ஷேர் செய்ய அது ஏதோ ஒரு ஷூட்டிங்கிற்காக எடுக்கப்பட்ட புகைப்படம் என எண்ணினர் ரசிகர்கள். பின்பு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர் என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வந்தது. திருமணமான புகைப்படங்கள், ஹனிமூன் புகைப்படங்கள் என கப்பிள் கோல்ஸை இருவரும் செவ்வனே செய்தனர். திருமணமான சில மாதங்களில் தான் கர்ப்பமாக இருப்பதாக நாற்பத்தி ஆறாவது வயதில் அறிவித்தார் சங்கீதா. இதையடுத்து நேற்று இவருக்கு ஆறாவது மாத வளைகாப்பு கோலாகலமாக நடைபெற்றது. கிங்ஸ்லியின் நெருங்கிய நண்பர்களும் லொல்லு சபா நடிகர்களும் கலந்து கொண்டனர். சன் டிவியில் தான் நடித்துக் கொண்டிருந்த ஆனந்தராகம் சீரியலில் இருந்தும் சங்கீதா விலகினார். நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு உள்ளேயே பெண்கள் மோனோபஸை அடைந்து விடுவர். அதாவது அவர்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் நின்றுவிடும். குழந்தை பிறக்கும் வாய்ப்பு மிகவும் குறைவு. இயற்கையான நிறைய கர்ப்பம் தரிக்க முடியவில்லை என்றாலும் செயற்கை முறையில் இந்த வயதில் மிகவும் கடினம். அதனால்தான் தாயும் சேயும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆறாவது மாதத்திலேயே சங்கீதாவிற்கு வளைகாப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. நாற்பத்தி ஆறு வயதில் செயற்கை முறையை பயன்படுத்தி இருந்தாலும் கர்ப்பம் தரிப்பது மிகவும் கடினம். ஆகையால் செயற்கை முறைக்காக ஒன்று கருமுட்டைகளை சங்கீதா மற்றும் கிங்ஸ்லி தானமாக பெற்றிருக்க வேண்டும், அல்லது சங்கீதா தன் கருமுட்டைகளை உறைநிலையில் சேமித்து வைத்திருந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்று கூறப்படுகிறது. நாற்பத்தி ஏழு வயதுடைய கிங்ஸ்லியும் நாற்பத்தி ஆறு வயதுடைய சங்கீதாவும் பல இந்த வயதில் திருமணம் செய்து கர்ப்பமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதை விடுத்து ஏன் இவ்வளவு சந்தேகம் என்று பல பாசிட்டிவ் கமெண்ட்டுகளும் வந்த வண்ணம் உள்ளது.